Hi friends, welcome to Noor vlogs. இந்த மிஷின் வந்து நான் ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்குள்ளே 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஷின் வந்து நான் தையல் வந்து கற்றுக்குள்ளே வாங்குறப்ப செயின் வந்து விற்றுட்டு வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவோட ஜாக்கெட் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மிஷின் வந்து எனக்கு குழந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் கார்ன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாயில் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து கொடுத்த பிறகு இப்போ சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பாசிப்பருப்பில் வந்து கடப்பா வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பாசிப்பருப்பு கடப்பா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முதல்ல வந்து குக்கரில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடான பிறகு ஆனியன், டொமேட்டோ வந்து 2 சாப் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயத்தால் வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு வந்து 2 எடுத்துக்கோங்க. கேரட் வந்து 1 எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கடப்பா வந்து நம்ம பூரிக்கு, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து இதுமாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ஸோ பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாட்டியும் சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனை வந்து இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து மொபைல் எடுத்துகிட்டு எல்லார்ட்டையும் வந்து ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பிரச்சனையை வந்து இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து மனசில் வந்து என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து இறைவன்கிட்ட வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இதுமாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறது, மரஞ்செடிங்களை வந்து பார்த்து ரசிக்கிறது, அது மாதிரி வந்து எடுத்துகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து மொபைலில் மட்டும் ஷேர் பண்ணாதீங்க.
ஸோ இப்போ வந்து 200 கிராம் வந்து பாசிப்பருப்பு தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம கால் பண்ணிவிட்டு நம்ம மொபைலில் வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தால் நமக்கு வந்து எந்த யூஸும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து ஃபோன் பண்ணக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து அது மட்டும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த பாசிப்பருப்பு கடப்பா வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா, ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து தண்ணி, மோர் அது மாதிரி வந்து நிறையா எடுத்துக்கோங்க. இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஒரு 2 மினிட்ஸில் நல்லா பாயில் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடப்பா வந்து நம்ம 5 மினிட்ஸ்லேயே வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து சப்பாத்தி வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கடப்பா வந்து செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பெருங்காயத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க.
சால்ட்டு வந்து கொஞ்சமாக பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். 2 விசில் வந்தோடனே குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து குக்கரை வந்து மூடி விட்டுடலாம். ஸோ பாசிப்பருப்பு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். ஸோ பாப்பா வந்து பூரி கேட்டால், ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து பூரி போட்டு கொடுத்துடலாம். இது வந்து எனக்கும் பெரிய பொண்ணுக்கு வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டு செஞ்சு கொடுப்பேன். நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்க மாட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த கடப்பா பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. Okay, bye.